உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, தவக்காலம் ஐந்தாம் வாரம் சனிக்கிழமை பனிரெண்டு ஐ நான்கு இருபது இருபத்தி ஐந்து. இறைவாக்கினர் எசேக்கியேல் எழுதிய நூல் இயல் இருபத்தி முப்பத்தி ஏழு இறைவாக்கியங்கள் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி எட்டு முடியும். சாலமோன் காலத்திலே இஸ்ராயலர் தங்களுக்குள்ளே இரு பகுதிகளாக பிரிந்தனர். யூதா குலத்தினர் தென் பகுதியிலும் யோசேப்பு குலத்தினர் வடபகுதியிலுமாக இருவேறு அரசுகளாக மக்கள் வாழ்ந்து வந்த காலத்தில் இறைவன் இவர்களை ஒன்றுபடுத்த திட்டமிடுகிறார். இத்திட்டம் பின்னர் கிறிஸ்துவில் நிறைவேறும். இன்றைய வாசகத்தில் இறைவன் இஸ்ராயலரை ஒன்றுபடுத்த இருக்கும் இத்திட்டம் இரண்டு கோள்கள் ஒன்றுபடும் அறிகுறியால் விளக்கம் உறுகிறது. ஒற்றுமையின் தலைவர் இறைவன். இறைவன் ஒருவரே. அவருடைய மக்கள் அனைவரும் ஒரே தந்தையின் பிள்ளைகளே. எனவே மக்களுக்குள் பிணக்குகள், பிளவுகள், பிரிவினைகள் இருப்பது இறைவனுக்கு அடுக்காதது. இரண்டு கோள்களை இணைப்பதன் மூலம் யூத குலத்தவரும் இஸ்ராயல் குலத்தவரும் ஒன்றுபட வேண்டும் என்பதை இறைவனே காட்டுகிறார். அவர்களை ஒரே நாட்டினர் ஆக்குவேன். முப்பத்தி ஏழு இருபத்தி ரெண்டு. அவர்கள் அனைவரும் ஒரே அவர்கள் அனைவருக்கும் ஒரே அரசன் இருப்பான். முப்பத்தி ஏழு இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு என்பதன் மூலம் இறைவன் ஒற்றுமை திட்டமும் புலன் ஆகின்றது. இயேசுவிலே இத்திட்டத்தை நிறைவேற்றுகிறார் இறைவன். கிறிஸ்துவை நமக்கு அமைதி அருள்பவர். அவரே இரண்டு இனத்தவரையும் பிரித்து நின்ற பகைமை என்னும் சுவரை தமது உடலில் ஏற்ற துன்பத்தின் வழியாய் தகர்த்தெறிந்து அவர்களை ஒன்றுபடுத்தினார். எபேசிய இரண்டு பதினான்கு பதினைந்து என்பதன் மூலம் இயேசு அகற்றினார் எனலாம். தந்தையை அதே இயேசுதான் எல்லோரும் ஒன்றாய் இருப்பார்களாக, தந்தையை நீர் என்னுள்ளும் நான் உன்னுள்ளும் இருப்பது போல அவர்களும் ஒன்றாய் இருக்கும்படி மன்றாடுகிறார். யோவான் பதினேழு இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு. ஆயினும் இன்று இயேசுவின் பெயரிலே எத்தனை பிளவுகள்!
இயேசுவில் நம்பிக்கை வைத்தோ வைத்தோர் இயேசுவில் நம்பிக்கை வைப்போர் பிற மதத்தினர் என்று எத்தனை விளைவுகள்! கத்தோலிக்க கிறிஸ்தவரிடையே உயர்குலம் தாழ்குலம் என எத்தனை பிணக்குகள்! இவை யாவும் கிறிஸ்துவுக்குள் எதிர் சாட்சியங்கள் என்பதை உணர்கிறோமா? கத்தோலிக்கர்களிடையே ஒற்றுமை வளர, கிறிஸ்தவர் கிறிஸ்தவர் அல்லாதாரிடையே ஒற்றுமை வளர உழைக்கின்றோமா? ஒற்றுமையை வளர்ப்பவரும் இறைவனே. இறைவன் ஒருவரே ஒற்றுமையை நம்மிடையே வளர்க்க முடியும். இயேசு தம் பிறப்பிலே உலகிற்கு அமைதியை கொண்டு வந்தார். லூக்கா இரண்டு பதினான்கு. இறந்து உயிர்த்த போதும் அமைதியையே தமது பிரியாவிடை பரிசாக விட்டு சென்றார். லூக்கா இருபத்தி நான்கு முப்பத்தாறு. அவருடைய வாழ்வின் துவக்கமும் முடிவும் அமைதியிலே அமைந்ததனால் தான் அமைதியை உங்களுக்கு விட்டு செல்கிறேன், என் அமைதியை உங்களுக்கு அளிக்கிறேன் என்று அமைதி தம் தொடர்கொடையாக இருக்கும் என்று உறுதியளித்தார். யோவான் பதினான்கு இருபத்தி ஏழு. ஆம், இந்த அமைதியையும் ஒற்றுமையையும் மக்களிடம் வளர்க்கவே என் உறைவிடம் அவர்கள் நடுவே இருக்கும், நான் அவர்களுக்கு கடவுளாய் இருப்பேன், அவர்கள் எனக்கு மக்களாய் இருப்பர். எசேக்கியேல் முப்பத்தி ஏழு இருபத்தி ஏழு என்று இறைவாக்கு மரபிலே கூறுகிறார். இதோ கடவுளின் உறைவிடம் மனித நடுவிலே உள்ளது, அவர் அவர்கள் நடுவே குடியிருப்பார். திருவெளிப்பாடு இருபத்தி ஒன்று மூன்று. கடவுளின் உறைவிடம் நம்மிடம் இருப்பது நம்மை புனிதப்படுத்த வேண்டும். நாமும் இறைவனை போ தூயவர்கள் ஆவோம். இத்தூய வாழ்வு நம்மை சமாதான வாழ்வுக்கு இட்டுச் செல்லும். அதே வேளையில் நம் வாழ்வும் சாட்சிய வாழ்வாக அமையும். முப்பத்தி ஏழு இருபத்தி எட்டு. ஏனெனில் கடவுளின் தூய்மை நம்மிடம் இருப்பின் அவரது அன்பும் நம்மோடு இருக்கும். அன்புள்ள இடத்தில் அமைதி, சமாதானம், ஒற்றுமை நிலவும். இனி உங்களிடையே யூதர் என்றும் கிரேக்கர் என்றும் அடிமைகள் என்றும் உரிமை குடிமக்கள் என்றும் இல்லை, ஆண் என்றும் பெண் என்றும் வேறுபாடு இல்லை. கிறிஸ்து இயேசுவோடு இணைந்துள்ள நீங்கள் யாவரும் ஒன்றாய் இருக்கிறீர்கள். கலாத்தியர் மூன்று இருபத்தி எட்டு. இரண்டாம் வாசகம் திருத்தூதர் யோவான் இயல் பதினொன்று இறை வாக்கியங்கள் நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஏழு முடிய. பாடுகளின் ஞாயிறு தொடங்க இருக்கிறது. இயேசுவை கொலை செய்ய திட்டமும் உருவாகிறது. ரோமை ஆட்சியை தகர்த்தெறிந்து மீண்டும் இஸ்ராயலர் ஆட்சியை நிலைநாட்டும் ஒப்பற்ற தலைவனை மெஸ்ஸியாவை யூத மக்கள் எதிர்பார்த்தனர்.
எத்தலைவர்களுடனும் ஒப்பிட முடியாத தெய்வ திருமகன் இயேசு தம் மக்களை தேடி வந்தார். எல்லா தலைகளையும் உடைத்தெறியக்கூடிய இந்த அன்பு மகனை கொல்ல திட்டம் தீட்டுகின்றனர். மக்கள் கொதித்தெழுந்து மன்னர்களை கழுவேற்றியுள்ளனர். இங்கு தெய்வத்தையே, இயேசு தெய்வத்தையே அழித்துவிட திட்டம் உருவாகிறது, சதி திட்டம். இறந்த லாசரை எழுப்பிய நிகழ்ச்சியே யோவான் நற்செய்தியின் கடைசி புதுமை. யோவான் தரும் ஒவ்வொரு புதுமையும் ஒரு ஆழ்ந்த மறைபொருளை சுட்டி காட்டுகிறது. அப்பம் பலுகிய புதுமையின் அடிப்படையில் தானே வானின்று இறங்கி வந்த அப்பம் என்கிறார் இயேசு. பிறவியிலேயே பார்வையற்றவனுக்கு பார்வையளித்து நீ போய் சிலோவாம் குளத்தில் கழுவு என்ற பொழுது சிலோவாம் என்ற பெயர் அனுப்பப்பட்ட தன்னையே சுட்டுவதை மக்கள் அறிந்து கொள்ள செய்கிறார். யோவான் ஒன்பது ஏழு. இறந்த லாசரை எழுப்பியதன் வழியாக தான் மரணத்தை வென்று வெற்றி வாகை சூடும் மனித தெய்வம் என்பதை குறிப்பிடுகின்றார். இத்தனை அருங்குறிகளை ஆண்டவர் அளித்திருந்தும் அவற்றின் உட்பொருளை யூதர்கள் உணரவில்லை. மாறாக அச்சின்னங்களின் அடிப்படையில் அவருக்கு அநியாய தீர்ப்பு வழங்கினர். இந்த ஆள் பல அருங்குறி இந்த ஆள் பல அரும் அடையாளங்கள் செய்து கொண்டிருக்கிறானே, என்ன செய்யலாம்? இவனை இப்படியே விட்டுவிட்டால் அனைவரும் இவனிடம் நம்பிக்கை கொள்வர். அப்போது ரோமையர் வந்து நம் தூய இடத்தையும் இனத்தையும் அழித்து விடுவார்களே என்றனர். நாற்பத்தி எட்டு. எனவே ஒருவன் இறப்பது நல்லதென்று கயபா கூறினான். காலத்தின் சின்னங்களை கணிக்க அறிந்திருக்க வேண்டும். விண்ணிலே தோன்றிய விண்மீன் மூன்று ஞானிகளுக்கு கிறிஸ்துவின் பிறப்பை சுட்டியது. அவர்களும் சென்று குழந்தை இயேசுவை ஆராதித்து திரும்பினர். அந்த விண்மீனை கொண்டு இயேசுவின் பிறப்பறிந்த ஏரோ ஏரோதன் குழந்தையை கொல்ல வழி தேடினார். நல்லவற்றை தம் நோக்கால் தீட்டுப்படுத்தும் தூயவர் பரிசேயர். இயேசு ரோமை அரசை எதிர்த்தறியார். என் அரசு இவ்வுலகை சார்ந்ததன்று என்று பிலாத்திடம் கூறினார். யோவான் பதினெட்டு ஆறு. இயேசு பேசியதெல்லாம் நித்திய வாழ்வு, நிலையான அன்பு, உயிருள்ள தண்ணீர், வாழ்வளிக்கும் உணவு, உலகின் ஒளி, உயிர் தரும் வார்த்தை, அனைவருக்கும் அமைதி எனும் இவரை எனினும் இவரை இப்படியே விட்டுவிட்டார். ரோமையர் தம் புனித இடத்தை அழித்து விடுவர் என்று போலி காரணம் காட்டி புனிதத்திலும் புனிதமான இந்த தெய்வ திருமகனை தீர்த்து கட்ட திட்டம் தீட்டுகின்றனர். நானும் பிறரின் நற்செயல்களை தீய நோக்குடன் மதிப்பீடு செய்கிறேனா?
அனைவருக்காக ஆண்டவர் இயேசு மரித்தார். இயேசுவின் மரணம் திடீர் நிகழ்ச்சி என்று கயபா இறைவாக்க கூறியதால் இயேசு கழுமரத்தில் தொங்கவில்லை. அவர் கூறியது போல யூத இனத்திற்காக மட்டும் ஆண்டவர் இறக்கவில்லை. அகில உலகம் அகில உலகின் பாவம் போக்கும் ஒப்பற்ற செம்மறி அவர். யோவான் ஒன்று இருபத்தி ஒன்பது, தீமோத்தேயு தீமோத்தேயு ஐந்து ஏழு, எசாயா ஐம்பத்தி மூன்று ஏழு. தானே முன்வந்து அன்பின் அடிப்படையில் தன்னையே பலியாக்கினார். என் உயிரை என்னிடமிருந்து யாரும் பறித்து கொள்வதில்லை, நானாகவே அதை கொடுக்கிறேன். யோவான் பத்து பதினெட்டு பத்தொன்பது. இக்கிடையை சேராத வேறு ஆடுகளும் எனக்கு உள்ளன, அவற்றையும் நான் கூட்டிச் சேர்க்க வேண்டும் என்று கூறிய இயேசு உலக மக்கள் அனைவருக்காகவும் பலியாக தன் கல்வாரி பயணத்தை தொடர்கிறார். புனித வாரத்தின் எல்லையை எட்டிவிட்டோம். உருக்கத்துடனும் அன்புடனும் அவரது சிலுவை பாதையில் நடந்து புனிதமடைவோம். ஆண்டவர் இயேசு நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.